வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற பதிவு என்னென்னா, இன்றைக்கி ஆடி செவ்வாய். நான் வந்து சிற்றாடை வச்சு படைக்கலைன்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி அதை வச்சு படைத்தேன். குலதெய்வம்னா ஒரு சிற்றாடை வச்சு கண்டிப்பாக படைக்கணும். அதை வச்சு நான் படைச்சிருக்கேன் பாருங்கள் எப்படி படைச்சிருக்கேன்னு. அதே மாதிரி என்னுடைய வேண்டுதலை அங்கே வச்சுருக்கேன். அதில் அந்த தேங்காய் எப்படி உடஞ்சிருக்குன்றதை பாருங்கள். அந்த தேங்காய் உடையத்தை வச்சு தான் நமக்கு நடக்கும் நடக்காதுன்றதை நம்ம முடிவு பண்ணணும். பாருங்கள், நீங்கள் இப்படி தான் கும்பிடணும். அப்படி விட்டு போய் இருந்தால், நீங்கள் கும்பிடாத இருந்தால், குலதெய்வம் எதுவும் தெரியலன்ற மாதிரி இருந்ததுனால் இந்த மாதிரி 3 கல் உங்கள் வீட்டில் வச்சு அதுக்கு ஒரு சிற்றடை வாங்கி போட்டு சக்கரை பொங்கல் பொங்கி வச்சு உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றிங்க. அம்மா எப்போவும் நம்ம கூடவே இருப்பாள். குலதெய்வம் தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இதை நீங்கள் பண்ணுங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லதே நடக்கும். புரியுதுங்களா? இந்த மாதிரி செய்யணும். செஞ்சால் ரொம்ப நல்லது. வீட்டுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. குலதெய்வம் கும்பிடலன்னா எதுலேயுமே நமக்கு ஈடே வராது. குலதெய்வத்தை கும்பிட்டா மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம நினச்சது நடக்கும், வீடு நல்லாயிருக்கும், சுபிட்சமாக இருக்கும். இதை தவறவே விடாதீங்க. வர வெள்ளிக்கிழமையாவது இதை முடிச்சிடுங்க. வெள்ளிக்கிழமையாவது ஆடி முடியுது. நான் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நான் கும்பிட்டேன். பாருங்கள், இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூம்மா.